அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, Madurai தமுக்கம் மைதானத்தில் தான் ரோபோட்டிக் பறவைகளோட அட்டகாசங்களும் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் சரி, தமுக்கம் மைதானத்தில் porulkatchi போட்டால் என்னென்ன பொருட்கள் இருக்குன்ற என்னென்ன கடைகள் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் சரி, அட்டகாசமான கொஞ்சம் வித்தியாசமான ராட்டனங்களும் சரி, நல்ல பொருட்காட்சியில் கிடைக்கக்கூடிய ஸ்நாக்ஸ் ஐட்டமும் கடைகளும் சரி, எல்லாமே நிறைஞ்சது தான் இந்த தமுக்கம் மைதானத்தில் பிரம்மாண்டமாக இந்த வருஷம் தொடங்கியிருக்காங்க. இந்த porulkatchi டிசம்பர் 21லேருந்து ஜனவரி 28ஆம் தேதி வரை நடக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலேயே இந்த porulkatchi இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் பரீட்சை லீவு இப்போ தொடங்கிருச்சு, அதனாலயே இது போட்டிருக்காங்க. கண்டிப்பாக குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒர்த்தான பிளேஸுன்னு சொல்லுவேன். குழந்தைகளுக்கெல்லாம் வந்து 50 ரூபாயும் பெரியவங்களுக்கெல்லாம் 70 ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்க. 2 வீலர் 4 வீலர் பார்க்கிங்க்கு நிறைய இடங்கள் இருக்குது. பார்க்கிங்லாம் ஃப்ரீ தான். பார்க் பண்ணிவிட்டு இந்த என்ட்ரன்ஸ் டிக்கெட் மட்டும் எடுத்துகிட்டு போனீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு செட்டப் வச்சுருப்பாங்க. மிருகங்கள்லாம் இந்த பிளாஸ்டிக் பொம்மையெல்லாம் அங்கங்கே இருக்கிற மாதிரி குழந்தைங்களை கூட்டிகிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக அட்ராக்டிவாக இருப்பாங்க. இந்த மாதிரி என்ட்ரன்ஸில் குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரியும் நடுவில் பாதி பெரியவங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் உள்ள விளையாட்டுகள்லாம் குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரையும் விளையாடுற மாதிரி அட்டகாசமாக வச்சுருக்காங்க. உள்ளே போகிற வழியிலேயே பெரிய ஒரு கழுகு வச்சுருக்காங்க. அது பார்க்கவே தத்ரூபமாக இருக்குது. கழுகு மட்டும் இல்லை, அனைத்து மிருகங்களையும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக வச்சுருப்பாங்க. குழந்தைகள்லாம் பார்த்தாங்கன்னா அங்கே இருக்குது இங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு அட்ராக்டிவாக பார்ப்பாங்க. முக்கியமாக ஃபோட்டோ எடுக்க ஃபோன் எடுத்துகிட்டு வந்துருங்க. அவ்வளோ ஸ்பாட் இருக்குது. இதுதான் உள்ள என்ட்ரன்ஸு. ஒரு லைன் ஃபுல்லாகவே வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கிற இடம்தான். கேமரா வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் கேமரா எடுத்துகிட்டு வாங்க. ஃபோன் இருந்துச்சுன்னா ஃபோன் எடுத்துகிட்டு வாங்க. ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு நீட்டாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு வாங்க. இந்த இடத்துல ஒவ்வொரு இடத்துலையுமே 3D layer மாதிரி பேனர் மாதிரி வரிசையாக செட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் நின்று நம்ம ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். நான் எடுத்திருக்க ஒவ்வொரு ஃபோட்டோஸ் கிளிப்ஸ் எல்லாம் பாருங்கள். பாய்ஸ் குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்பைடர்மேன், ஹல்க்கு, எலிஃபண்ட், கங்காரு நிறைய இருக்கும். நம்ம சினிமாவில் வந்து குழந்தைகள் பார்க்குறது எல்லாமே நேச்சுரலாக இங்கே 3D poster இருக்கும். அந்த இடத்துல நின்று குழந்தைகள்லாம் வந்து ஒரு ஃபோட்டோஸ் எடுக்கும்போது ரொம்ப சூப்பராக ஜாலியாக ஃபீல் பண்ணுவாங்க. இது என்னோடய குட்டி பாப்பாவாக நாங்கள் அங்கங்கே நிற்க வச்சு எடுத்துக்கிட்டோம். என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் வரிசையாக காமிக்கிறேன் பாருங்கள். நேரில் பார்க்க போனீங்கன்னா குழந்தைகள் தான் ரொம்ப ரொம்ப எக்ஸைட் ஆவாங்க. அது மட்டும் இல்லை, பெரியவங்களும் நின்று ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி நிறைய இடம் இருக்குது. நிதானமாக நின்று ஃபோட்டோ எடுத்திங்கன்னா ஒரு குழந்தைகளுக்கான ஒரு மெமரி மாதிரி இருக்கும். எல்லாமே வந்து லைவாக நடக்கிற மாதிரி, மதர் தெரசாலாம் நம்மளை வந்து தொட்டு பார்க்குற மாதிரி, அப்துல் கலாம் சார்கிட்ட ஒரு கிஃப்ட் வாங்குற மாதிரி, கிறிஸ்மஸ் தாத்தா கிட்ட நம்ம ஒரு கிஃப்ட்டு வாங்குற மாதிரி, அதெல்லாம் இருக்கும். மிருகங்கள்லாம் வந்து நம்மளை தொடுற மாதிரி இருக்கும். நம்மளே ஒரு விஷயம் வந்து பண்ணுற மாதிரி எப்படி இருக்கும் ரியலாக நடந்தால், அந்த மாதிரி தான் இந்த 3D poster எல்லாமே இருக்கும். இங்கெல்லாம் நின்று நம்ம ஃபோட்டோ எல்லாருமே எடுத்துகிட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. உள்ளே வரும்போதே என்னடா என்ட்ரன்ஸ் இவ்வளோ அதிகமாக இருக்கேன்னு யோசிச்சுட்டே வந்தேன். ஆனால் கொடுத்த காசுக்கு இந்த பிளேஸ் ரொம்பவே ஒர்த்துன்னு சொல்லலாம். இந்த ஃபோட்டோ ஷூட்டு முடிகிற இடத்துல வந்து பொருட்காட்சியோட ஆஃபீஸ் இருக்குது. யாராவது காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இங்கே போய் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். மதர்ஸ்லாம் ஃபீட் பண்ணணும் குழந்தைகளுக்கு அப்படின்னா அதுக்கு தனியாக ஒரு ரூம் வச்சுருக்காங்க. இது அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்கும். ரோபோட்டிக் இன்டர்நேஷ்னல் பேர்ட்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த இடம்தான் இது. உள்ளே நுழைஞ்சோடனே ஒரு காட்டுக்குள்ளே போனால் எப்படி இருக்கும், பறவைகள்லாம் கத்துற மாதிரி, அந்த மாதிரி தான் ஒவ்வொரு விலங்குகளும் நல்லாவே சவுண்டு கொடுத்தாங்க. அவங்களோட ஆக்ஷனும் சரி, அந்த சவுண்டும் கேட்கும்போது அப்படியே ரியலாக பார்க்குற மாதிரி. மயில்லாம் அவ்வளோ ஒரு தத்ரூபமாக இருந்துச்சு. ரெண்டு பக்கமும் யானை, நடுவில் வந்து சிங்கம், புலி இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அது பார்க்கும்போதே நல்ல ஒரு காட்டுக்குள்ளே போய் நம்ம ரியலாக எப்படி பார்த்தா இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. லைட்டிங்ஸும் கலர் கலராக மாறி வரும். அதுக்கேற்ற மாதிரி அந்த விலங்குகளும் நல்ல சவுண்டு ஸ்பீக்கர் கொஞ்சம் வச்சுருந்தாங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் சுற்றிலும் வந்து நிறைய செடியாக வச்சுருந்தாங்க. பார்க்கவே வந்து சூப்பராக இருந்துச்சு. குழந்தைகளை மறக்காமல் இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. நம்ம பொருட்காட்சியில் பொருள் வாங்குகிறோமோ இல்லையோ, விளாடுறோமோ இல்லையோ, இந்த ரோபோட்டிக் பேர்ட்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கே வந்து குழந்தைகளை தாராளமாக கூட்டிகிட்டு போகலாம். ஒன்று ஒன்று வந்து தத்ரூபமாக இருக்குது. அவங்க படிக்கிற பாடங்கள்லேருந்தே எல்லா பறவைகளோட பேரையும் அவங்களே சொல்லிடுவாங்க. கொக்கு, கழுகு, வாத்து எல்லாமே வச்சுருந்தாங்க. குட்டி யானை அது எப்படி தும்பிக்கையை ஆட்டும், பெரிய யானை மரங்கொத்தியெல்லாம் மரத்தை கொத்துற மாதிரி ஒரு போஸ் எல்லாமே வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலானது தான். ஆனால் ரொம்ப கொஞ்சம் வந்து லைட்டிங்கோடையும் அந்த டெக்கரேஷனோடையும் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சென்டரில் வந்து யானை, சிங்கம், புலி அதெல்லாம் வச்சுருந்தாங்க. ரெண்டு சைடும் இந்த மாதிரி பறவைகளில் வரிசையாக லைட்டிங் செட்டப்போடு வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்று ஆக்ஷனையும் பார்க்கும்போது நம்மளை பார்த்து பண்ணுற மாதிரியே இருக்கும். அவ்வளோ ஒரு ரியலாக இருந்துச்சு. பாருங்கள் நீங்களே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. ரோபோட்டிக் பேர்ட்ஸ் செக்ஷன் இந்த இது முடிஞ்ச உடனே நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து ஒரு டர்க்கி மாதிரி பெரிய டர்க்கி மாதிரி வச்சுருக்காங்க. இதுலேருந்து இந்த வே வழியாக போனோம் அப்படின்னா இதில் வந்து மேக்கப் ஐட்டம், ஸ்நாக்ஸு, இப்போ அதாவது நிறைய கடைகள் இருக்கும். அதில் என்னென்ன கடைகள் இருக்குன்னா, ஃபஸ்ட்டு வந்து எடுத்தோடனே காவியஸ்ரீன்னு சொல்லிட்டு ஃபேன்சி ஸ்டோர் தான் இருக்கும். அது பக்கத்தில் இந்த பஞ்சு மிட்டாய் கடை இருக்கும். இங்கேருந்து கடைகள் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகி ஒவ்வொரு தூரம் தனித்தனியாக ஒவ்வொரு கடைகள் போட்டிருக்காங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களும் இருக்குது, ஃபேன்சி ஐட்டம்ஸ் இருக்குது. வலதுபுறம் வந்து இதெல்லாம் வச்சுருக்காங்க. இடதுபுறம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கேம்ஸ், குட்டி குட்டி கேம்ஸ் வச்சுருக்காங்க. நிறைய கடைகள் இன்னும் கொஞ்சம் ஓப்பன் பண்ணலை. இன்னும் 1 மந்த் porulkatchi இருக்கனால இப்போ 1-2 கடைகள் வரிசையாக ஓப்பன் பண்ணுறாங்க. இன்னும் 2-3 நாளில் கூட எல்லா கடைகளுமே ஓப்பன் பண்ணிடுவாங்க. இப்போயும் தாராளமாக நிறைய கடைகள் இருக்குது. நாங்கள் ஒரு பஞ்சு மிட்டாய் வாங்கி கொடுத்து குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். நான் ஒரு காவியஸ்ரீ ஃபேன்சி ஸ்டோரில் போய் கொஞ்சம் ஐட்டம் மட்டும் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே இருக்க ஒரு கடை. இதில் கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம கை கால் சும்மா இருக்குமா, உள்ளே போய் நம்ம பார்க்க தான் செய்வோம். என்னென்ன வந்து புதுசாக வந்திருக்கு, எவ்வளோ ப்ரைஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு பார்வை பார்த்துட்டு வீட்டுக்கு தேவையான முக்கியமான திங்ஸ் இல்லாததை மட்டும் 1-2 வாங்கிக்கிட்டேன். என்னென்ன பொருட்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் மேலோட்டமாக காமிக்கிறேன் பாருங்கள். நார்மலாக ஒரு ஆயில் can எடுத்துக்கிட்டால் கூட அதில் வந்து பிளாஸ்டிக்லேருந்து ஃபைபர் வரைக்கும் நிறைய மோர் கலெக்ஷன்ஸ், நிறைய வெரைட்டியான கலர்ஸு எக்கச்சக்கமாக இருக்கும். செராமிக்ஸ் ஐட்டம்ஸும் கொஞ்சம் இருக்குது. அது மட்டும் இல்லை, பாத்திரங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சில்வர் பாத்திரம், ஈய பாத்திரம், அதாவது ரொம்ப வந்து பெரிய பெருசியான பாத்திரங்கள்லாம் கிடையாது. சின்ன சின்ன பாத்திரங்கள் வீட்டுக்கு தேவையானது தான். அதே மாதிரி யூஸ் பண்ணுறதுலையும் கிச்சனுக்கு தேவையான ஐட்டம் தான் மோஸ்ட்லி நிறைய இருந்துச்சு. அதில் எவ்வளோ வெரைட்டிஸ் வைக்க முடியுமோ, புது புது மாடல் வைக்க முடியுமோ அதெல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த ட்ரேஸு, ஃபைபரு, பிளாஸ்டிக்கை ஒழிக்கணும்னு சொல்கிறோம். ஆனால் கிச்சன் ஐட்டம்லாம் பிளாஸ்டிக்கில் பார்த்துட்டோன்னா வகை வகையாக இந்த மாதிரி கலர் கலராக பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், விட்டுட்டு வர மனசே வராது. ஏதாவது கிச்சனில் அவ்வளோ ஐட்டம் இருந்தாலும் ஏதாவது ஒன்று வாங்கணும்னு தான் தோணும். இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா ஒவ்வொரு ரேஞ்சுக்கு ஏற்றாப்புல தான் இருக்குது. ஆனால் இங்கே வந்து பொருட்காட்சினாலே வந்து நார்மலாக நம்ம கடையில் வாங்குறத காட்டிலும் ஒரு 10 ரூபா கூட தான் இருக்கும். உங்கள் வீட்டுக்கு தேவையானது எது இல்லையோ, இது இந்த ஒர்த்தான குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி காசு கொஞ்சம் நல்லா ஒர்த்தாக இருந்துச்சு அப்படின்னா அதை உங்களுக்கு தேவையானதை மட்டும் நீங்கள் இங்கே வாங்கிக்கிறலாம். ஏன்னா கிடைக்காத பொருட்கள் மட்டும் இல்லை, கிடைக்கிற பொருட்களும் அதிகமாக வச்சுருந்தாங்க. அதை விட என்னென்ன புது மாடல்ஸ் வந்து கிச்சன் ஐட்டம்ஸில் வீட்டுக்கு தேவையான உபயோகப்படுத்துகிற பொருட்களில் புதுசாக என்ன மாடல் வந்திருக்கோ அது எல்லாமே அப்கிரேடாக வச்சுருந்தாங்க. அது கொஞ்சம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அடம் பிடிக்கிற குழந்தைகளை முக்கியமாக இந்த மாதிரி கடைக்குள்ளே கூட்டிகிட்டே போகாதீங்க. பார்க்குறது எல்லாத்தையும் வாங்கிடுவாங்க. வெளியில் வந்து பில் போடையிலலாம் தெரியும் எவ்வளோ ப்ரைஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பார்க்கும்போது எல்லாமே அழகாக இருக்கும். நம்ம வாட்டுக்கு ட்ரேயில் எடுத்து போட்டுகிட்டே இருப்போம். அந்த அளவுக்கு லைட்டிங் செட்டப்போட ரொம்ப சூப்பராக வச்சுருந்தாங்க. அதே மாதிரி கலெக்ஷனுமே நிறையா தான் இருந்துச்சு. இந்த ஈயக்கரண்டியெல்லாம் 100 ரூபா.
இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப கொஞ்சம் சூப்பராக இருந்துச்சு. அதாவது புது மாதிரியான ஐட்டங்கள்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கொஞ்சம் வச்சுருந்தாங்க. இப்போ கட்டிங் போர்டுனா பிளாஸ்டிக்கு, வுட்டு, அதில் என்னென்ன டிசைன் இருக்கும் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன், அதை மட்டும் பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப பார்க்கவே அழகாக இருக்கும். குட்டி குட்டியாக கிச்சன் ஐட்டம்லாம் வச்சுருந்தாங்க. குட்டி இட்லி சட்டி, மினி இட்லி தட்டு, அந்த மாதிரி இதெல்லாம் அப்படியே பார்த்த உடனே, அம்மா இதுக்குள்ளேலாம் எதுக்குமா போகிறீங்க அப்படின்னு என் பசங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டாங்க. இருப்பா, நான் கிச்சன் ஐட்டத்தில் எப்படி நம்ம வாங்காமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போய் நான் என்ன தான் புதுசாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது பார்த்துடலான்னு எல்லாத்தையுமே ஒரு தடவை பார்த்துட்டு மட்டும் வந்துட்டேன். கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான 1-2 பொருள் மட்டும் வாங்கியிருக்கேன். அதை கடைசியாக இந்த வீடியோவுக்கு கடைசியாக காமிக்கிறேன். குட்டி குட்டியாக பொருள்லாம் பார்க்கும்போது எவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுன்னு பாருங்களேன். ஒரு சில பொருட்களில் தான் ப்ரைஸ் இருந்துச்சு, ஒரு சில பொருட்களில் வந்து ப்ரைஸ் இல்லை, எம்ஆர்பி ரேட்டில் கொடுத்தாங்க. ஒரு சில பொருள் தான் கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு, மித்தபடி எல்லாமே எம்ஆர்பி ரேட்டு தான். அதனால் நீங்கள் கொஞ்சம் விலையை மட்டும் பார்த்து வாங்குங்க இங்கே போய் வாங்கும்போது. மித்தபடி ஒரு பொருள் எடுத்துக்கிட்டோன்னா அதில் நிறையா கலெக்ஷன்ஸு, கலர்ஸ்லாம் பக்காவாக இருக்குது, பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் செராமிக்ஸு, பிளாஸ்டிக், ஃபைபர் அந்த மாதிரி கலரிங் பிளேட்டு எல்லாமே அதுவே எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி 2-3 கடைகள் இருக்குது. அதுக்கப்புறம் ஜிகர்தண்டா, ஐஸ்கிரீமு, சர்பத்து கடை அந்த மாதிரி இருக்குது. இந்த பக்கம் வந்து கேம்ஸ் இதெல்லாம் இருந்துச்சு. இன்னொன்று நெக்ஸ்ட்டு வந்து குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் கடை, இது செப்பல் கடை. இந்த மாதிரி கடைக்குள்ளேயெல்லாம் போகவே இல்லை. இதெல்லாம் இருக்குது நம்மக்கிட்ட, போனால் கண்டிப்பாக நம்ம கையை சும்மா இருக்காதுன்னு சொல்லிட்டு உள்ளேயே போகலை, வெளியிலேருந்து மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த இது கோபி மஞ்சூரியன், பஜ்ஜி இதெல்லாம் போடுறதுக்கான மாவு வந்து 100 கிராம் 45 ரூபான்னு சொல்லிட்டு ஒரு கடை வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் கடை, நம்ம பொருட்காட்சின்னு சொன்னோன்னா பெரிய அப்பளம், கோபி 65 இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்ல, ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, அதுக்கு பஜ்ஜி பக்கோடான்னு ஒரு கடை. இந்த கடையே 2-3 கடை இருந்துச்சு. இதெல்லாம் முடிச்சுட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா நம்ம பெரியவங்கலேருந்து சின்னவங்க வந்துருக்கு நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி அனைத்து வகையான ராட்டினங்கள். இதில் 1-2 கேம் மட்டும் கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு. மித்தபடி வந்து எல்லா பொருட்காட்சியிலையும் இருக்க மாதிரி ராட்சத ராட்டினம், கப்பல் டிரைவு, கப்ஸு, இந்த மாதிரி குழந்தைகளுக்கு ஏரோப்ளேன், கார் ஓட்டுறது, இந்த மாதிரி குட்டி குட்டி கேம்ஸு, போட்டிங்கு இதெல்லாம் இருந்துச்சு. அதை தவிர்த்து ஒரு 2-3 கேம் மட்டும் புதுசாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது எல்லாத்துக்குமே ப்ரைஸ் வந்து ஸ்டார்டிங்கே 50, 60, 70 அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு குட்டி குழந்தைங்க போனாங்க அப்படின்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். பெரியவங்களுக்கான கேமும் 60, 70, 80, 100 அந்த மாதிரி தான். மினிமமே வந்து ஒரு 50லேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஆனால் மேக்ஸிமம் வந்து ஒரு 100க்குள்ளே தான் இருக்கும் ஒவ்வொரு ரைடுக்கும். இப்போ நார்மலாக நீங்கள் இந்த மாதிரி ரைடு திங்ஸ் இதெல்லாம் வாங்கணும், பொருட்காட்சிக்கு போகணும் அப்படின்னா குறைஞ்சது நம்மக்கிட்ட அமௌண்ட்டு கண்டிப்பாக வேணும், வச்சுட்டு போங்க. அங்கங்கே ஜிபேவும் இருக்குது. திங்ஸ் வாங்குகிற இடத்துல மட்டும்தான் ஜிபே இருக்குது. இந்த மாதிரி ஸ்நாக்ஸு இந்த மாதிரி டிக்கெட் தனித்தனியாக எடுக்கிறீங்கன்னா இங்கெல்லாம் கேஷ் கொடுத்து தான் எடுக்கணும். அதனால் கேஷும் கண்டிப்பாக கொண்டு போங்க. போட்டிங்க்கெலாம் 50 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. ஆனால் டைமிங் வந்து ஒர்த்தாக இருந்துச்சு. கொஞ்சம் நிறைய டைமிங் தான் எல்லா கேமுக்குமே கொடுத்த மாதிரி தெரிஞ்சிச்சு எனக்கு என்னமோ. ஒரு முன்னாடியெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் இவ்வளோ டைம் தான் வச்சுட்டு டக்குன்னு இது பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த பொருட்காட்சியில் வந்து எக்ஸ்ட்ரா இவ்வளோ காசு நம்ம கொடுத்தாலும் எக்ஸ்ட்ரா டைமிங் வந்து கொடுத்துருந்தாங்க. அது கொஞ்சம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. முக்கியமாக குழந்தைகள்லேருந்து பெரியவங்கெல்லாம் ரொம்ப டிப்ரெஷனில் இருப்பீங்கன்னா ஒரு தடவையாவது இந்த பொருட்காட்சிக்கு போனீங்க அப்படின்னா குழந்தைகளை கூட்டிகிட்டு போகும்போது கொஞ்சம் வந்து குழந்தைகளும் சந்தோஷமாக இருப்பாங்க, நீங்களும் கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் என்ஜாய் பண்ணுறீங்க இல்லையா, அடுத்தவங்க என்ஜாய் பண்ணுறத பார்க்கும்போதே நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதாங்க. இந்த பொருட்காட்சியில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு கேமெல்லாம் நான் வரிசையாகவே காமிச்சிட்டேன். என்ன ப்ரைஸ் இருக்கும் அப்படின்றதையும் நான் சொல்லிட்டேன். நீங்கள் போய் என்ஜாய் பண்ணுறதுனா தாராளமாக போய் என்ஜாய் பண்ணலாம். இந்த பொருட்காட்சி ரொம்பவே ஒர்த்தாக ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் மட்டும் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ண மாட்டேறீங்க. நல்ல கமெண்ட்ஸ் வருது. லைக் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் பூஸ்டிங்காக இருக்கும். Madurai யில் நடக்கிற அப்டேட்ஸ்லாம் கொஞ்சம் நான் டக்கு டக்குன்னு நானும் வீடியோஸ் போடுவேன். என்னோடய சேனல்ஸில் நிறைய குக்கிங்ஸ் வீடியோஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா போய் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் இந்த பொருட்காட்சியில் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை உங்களுக்கு காமிக்கிறேன். விருப்பம் இருந்தால் பாருங்கள். சும்மா கொஞ்சம்தான் கலெக்ஷன் மட்டும் வாங்கியிருக்கேன். எனக்கு பிடிச்சது மட்டும். என்னோடய குட்டி பாப்பா கூட்டிகிட்டு போனனால அவங்களுக்கு 2-3 அவங்க பிடிச்சதை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. வாங்கி தரலாட்டி தான் மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிருவாங்க. அப்புறம் அந்த இடத்த விட்டு நகலவே மாட்டாங்க. அதனால் கொஞ்சமாக வாங்கிக்கிட்டேன். இது வந்து எரேசர்னு நினச்சி வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் அது வந்து லிப் பாமாக போச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக ஒரு வளையல், பொங்கலுக்கு வந்து அவங்களோட ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக ஆரஞ்சு கலரு, அதனால் அதுக்கு மேட்சாக வளையல், பிரேஸ்லெட்டு, கொஞ்சம் கிளிப்ஸு அந்த மாதிரி வாங்கிட்டு வந்தாங்க. இதே மாதிரி அவங்க எல்லோ கலரில் வச்சுருந்தாங்க, அது பிஞ்சு போச்சு. அதனால் இந்த தடவை ரெட் கலரில் எடுத்துக்கிறேன்னு சொன்னாங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாக வளையலும் இல்லாமல் பிரேஸ்லெட்டும் இல்லாமல் ரெண்டு மாதிரி ஒரு ஸ்ப்ரிங்கு மாதிரி இருந்துச்சு. அதனால் இதெல்லாம் வாங்கிக்கிட்டேன். இதெல்லாம் வந்து எது எடுத்தாலும் 30 ரூபாயே ஆக்கிட்டாங்க. 10 ரூபா 20 ரூபா போய் இப்போ 30 ரூபாய் ஆயிடுச்சு. இப்போ இந்த கிளிப்பெல்லாம் வந்துட்டு ஒரு 10 ரூபாயின்னு வாங்கியிருக்கேன். ரெண்டு கிளிப்புமே 10 10 ரூபா.
இந்த திங்ஸு, இந்த பெரிய கிளிப்பு பாப்பாவுக்கு வாங்கினது மட்டும் 30 ரூபா. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் கொஞ்சம் வாங்கியிருக்கேன், அது வந்து கொஞ்சம் காமிக்கிறேன். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்டையெல்லாம் வைக்கிற பாக்ஸு. நிறையா முட்டை வந்து கடையில் வாங்கிட்டு வர்றாங்க. என்கிட்ட ஏற்கனவே ஒரு பாக்ஸு இருக்குது. ஆனால் அதில் வந்து பெரிய முட்டையெல்லாம் வச்சா அந்த பாக்ஸை வந்து மூட முடியலை. அதுக்காண்டியே இந்த பாக்ஸ் வாங்கினேன். இதில் வந்து கொஞ்சம் ஹைட்டு கொஞ்சம் இதாக இருக்குது. அதனால முட்டை கடையில் வாங்குகிற முட்டையெல்லாம் இதில் வச்சுக்கலாம், பெரிய பெரிய முட்டையாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு 15 முட்டையை வைக்கிற இந்த பாக்ஸ் வந்து 150 ரூபா. அதுக்கப்புறம் டாய்லெட் வாஷ் பண்ணுற ப்ரெஷ் வந்து ஒரு 60 ரூபா. இது என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு வைக்கிறதுக்கு இந்த ஒரு கிண்ணம் வந்து கொஞ்சம் பெருசாக தேவைப்பட்டுச்சு, அது 45 ரூபா. இது வந்து நம்ம குழாயிலெல்லாம் மாட்டுவோம்ல, அது வந்து 20 ரூபா. அதுக்கப்புறம் குட்டியான இடுக்கி, இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த அப்பளம் இதெல்லாம் நம்ம சுடுறதுக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது 20 ரூபா. இது வந்து தேய்ச்சி குளிக்கிற நார், மூலிகை நாருன்னு சொல்லுவோம். இதுவும் 20 ரூபான்னு சொல்லிட்டு ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். யூஸ் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு ஸ்டாண்டு தான் இது. ஆனால் ரெண்டு பக்கமும் ஹேங் பண்ணுற மாதிரி வித்தியாசமாக இருந்துச்சு. இது வந்து 60 ரூபா. இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே எம்ஆர்பி ரேட்டு தான் கொடுத்தாங்க, கொஞ்சம் ரவுண்டப் பண்ணி. ஆன்லைனில் வாங்கினா இதை விட கம்மியாக தான் இருக்கும். இருந்தாலும் நேரில் பார்த்து வாங்கும்போது நிறைய கலெக்ஷன் இருந்துச்சு. கொஞ்சம் ஒன்று ஒன்று மட்டும் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ட்ரே வந்து நிறைய வச்சுருந்தாங்க. டிவி ரிமோட்ஸு இல்லாட்டி கிச்சனில் வைக்கிறீங்கன்னா சாஸ் டப்பா, இல்லை பவுட்ரு டப்பா, ஆயில் டப்பா, இந்த மாதிரிலாம் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக இது தேவைப்படும்ட்டு இது ஒன்று வாங்கியிருக்கேன், அவ்வளோதான்.